விலங்குகள் மருத்துவமனையில் செல்ல நாய் இறந்ததால் துடிதுடித்து போன புது மணப்பெண், என்ன நடந்தது? கோவை கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த குணசேகரன் உமா தம்பதி ரப்பர் லேபிள் தயாரிக்கும் தொழில் செய்து வருகிறார்கள். இவர்களுக்கு ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். அவர்களின் மகன் சரத் தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். மகள் ஸ்ருதிக்கு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடந்துள்ளது. அவர்கள் வீட்டில் சஞ்சு என்ற நாய் கடந்த பதினோரு ஆண்டுகளாக வளர்த்து வந்துள்ளனர். திருமண நிகழ்ச்சி காரணமாக அந்த நாயை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள சஞ்சு விலங்குகள் நல மருத்துவமனையில் விட்டுள்ளனர். இதற்காக ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்து ஒன்பது கட்டணமும் செலுத்தியுள்ளனர். சரத் மற்றும் குடும்பத்தினர் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு சென்றுள்ளனர். அன்று மாலையே மருத்துவமனையில் இருந்து செல்போனில் அழைத்து, உங்கள் நாய்க்கு உடல்நலம் சரியில்லை, உடனடியாக வரவும் என்று கூறியுள்ளனர். சரத் மற்றும் குடும்பத்தினர் அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். அங்கு அவர்களின் நாய் இறந்து போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். நாயின் உடலை பார்த்து கதறி அழுது சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் விளக்கம் கேட்டுள்ளனர். அதற்கு மருத்துவமனை உரிய விளக்கம் அளிக்கவில்லை. இதுகுறித்து சரத் சாய்பாபா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீஸ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சரத் குடும்பத்தினர் தங்களின் வளர்ப்பு நாயை பார்த்து கதறி அழும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதேவேளையில் ஒரு சிலர் பொதுவாக நாய்கள் பன்னிரண்டு முதல் பதினான்கு ஆண்டுகள் வரைதான் வாழும், இந்த நாய்க்கு வயது பதினொன்று என்பதால் இயற்கையாகவே இறந்திருக்கலாம் என்றும் கூறுகின்றனர்.